ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மனிதர்களிடம் ஆட்டம் எல்லை மீறும் போது ஆண்டவனின் ஆட்டம் தொடங்கும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று மட்டும் கலங்காதே. உனக்கு துணையாக ஏதாவது ஒரு உருவில் நான் நிச்சயமாக வருவேன். நீ மனச்சாட்சிப்படி வாழ்ந்தால் மட்டும் போதும். எப்போது உயர்ந்த இலக்குகளை மட்டும் குறிவச்சிக்கோ. நீ எதை தேடுகிறாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கிறாயோ அது நடக்கும். என்னை நம்புகிறாய் தானே? நிச்சயம் வேறு ஒருவர் மூலம் உன் கோரிக்கைகள் நிறைவேறும், நிறைவேற்றி காண்பிப்பேன். என்னை அன்போடு அழைப்பவர்களுக்கு ஒருபோதும் ஏமாற்றத்தை தரவே மாட்டேன். எங்கு வாழும் எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று உண்டு தங்கமே. உனக்கு பணக்கஷ்டம் தீர்ந்துவிடும், மன உளைச்சலுக்கு முடிவு வந்துவிடும். உன் குடும்பத்தோடு மன மகிழ்ச்சியோடு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார், நாளை விடியல் உனக்கு அருமையான விடியல். ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. உனக்கான அற்புதம் நடக்கப் போகிறது. என் தங்கமே, நிரந்தரமான வெற்றி என்னும் உழைப்பால் மட்டுமே பெற முடியும், அதிர்ஷ்டத்தால் அல்ல. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்பட போவதில்லை. உண்மையான அன்புக்கு இறங்கி போகத்தான் தெரியும், இடையில் விட்டு போகத் தெரியாது. அழகான பொய்களில் அன்பினை பெறுவதை விட உண்மையான கோபங்களில் அன்பாக ஏற்றுக்கொள். விதியின் விளையாட்டு இருக்கத்தான் செய்யும். விதிக்கு தெரியாது விதி விலக்கு என்ன என்பது உண்மைதானே? வாழ்க்கையில் துணையாக இருப்பவர்களெல்லாம் விலகி போகும் தான் தெரிகிறது. தெய்வம் மட்டும்தான் நமக்கு துணை என்று. வாழ்க்கை என்ற பயணத்தில் நல்லதும் கெட்டதும் தொடரத்தான் செய்யும், வந்து போகத்தான் செய்யும், வரவும் செய்யும், போகவும் செய்யும். இன்பம் வரும்போது ரசிப்பது போல துன்பம் வரும்போது சகித்து கொண்டு செல். எதையும் தேங்கி விடாதே, எதையும் தேக்கம் வச்சுக்கிடாதே. தேங்கினால் துயரம்தான் மிஞ்சும். நிற்காமல் ஓடு, நதியாக வளைந்து நெளிந்து ஓடு. இன்றைய பொழுதை வைத்து எதையும் தீர்மானித்து விடக்கூடாது. காலமும் நேரமும் எந்நேரமும் மாறக்கூடும் என்பதை மறக்கக்கூடாது. நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். உன் மனம் மகிழும்படி மங்கள செய்தி உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. நாளை உன் விதி மாறப்போகிறது. அப்படிப்பட்ட தருணத்தில் தான் இருக்கிறாய். நிச்சயம் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். கண்மணி, எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் எழுந்து நின்று விடு. எக்காரணம் கொண்டும் எடுக்கும் முயற்சிகளிலிருந்து விலக நினைக்காதே. உன்னை விட்டு போன எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரப்படாதே. முக்கியமாக பதற்றத்தை விட்டுவிடு. சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருக்க தான் இப்படி உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமே என்று ஏங்குவது ஏற்புடையது அல்ல.
உன் திறமை வேறு, உன் களம் வேறு, உன் காலம் வேறு. யாருடனும் உன்னை ஒருபோதும் ஒப்பிடக்கூடாது, ஒப்பிடவே கூடாது. உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நீ ஏன் அழுகிறாய்? அழுவதற்கு பதில் என் நாமத்தை கூறி உன்னுள் இருக்கும் குறையை என்னிடம் மட்டும் கூறு. உனக்கான பதிலை ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக தெரியப்படுத்துவேன். உன்னுடைய கவலை என்ன என்பது எனக்கு தெரியும். எந்த நொடியிலும் மாற்றம்தான். நாம் இல்லாத இடத்தில் நம்மை பற்றி என்ன பேசியிருப்பார்கள் என்பது மட்டும் தெரிந்துவிட்டால் இந்த உலகில் எந்த உறவும் நிலைக்காது. நல்லா தெரிஞ்சுக்கோ. திரும்பவும் சொல்கிறேன், நாம் இல்லாத இடத்தில் நம்மை பற்றி என்ன பேசியிருப்பார்கள் என்பது மட்டும் தெரிந்துவிட்டால் இந்த உலகில் எந்த உறவுமே இருக்கவே இருக்காது. தங்கமே, நான் சொல்வது உண்மைதானே? மனிதன் எத்தனை அழகாக மாறு வேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவனது இயல்பான குணத்தை காட்டி கொடுத்து விடுமே. நீ மன அமைதியோடு இரு. நாளைய விடியல் நீ முயற்சி செய்யும் வேலை வெற்றி பெறப்போகிறது. உனக்கு அற்புதம் நடக்கப் போகிறது. உனக்கான சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு என்னை நினைச்சுக்கோ. நம்பிக்கையோடு என்னை நினைச்சுக்கோ. நீ அழுததெல்லாம் போதும். ஒரு உறவு உன்னையே சுற்றி சுற்றி வருகிறது என்றால் அது போவதற்கு வேறு இடம் இல்லாமல் இல்லை. உன்னை இழக்க மனம் இல்லாமல் என்பதை புரிஞ்சுக்கும். நன்றாக பேசி பழகுபவன் எல்லாம் உனக்கு நல்லதையே செய்வார் என்று ஏன் எதிர்பார்க்கிறாய்? எதிர்பார்க்காதே. உனக்கு பிடித்த மாதிரி பேசுவார்கள், இனிக்க இனிக்க பேசுவார்கள். நீதான் உலகம் என்பார்கள், நீ செய்வதுதான் சரி என்பார்கள். ஆனால் அங்கிட்டு போய் எப்படி பேசுவார்கள் என்று உனக்கு தெரியுமா தெரியாதா? ஏன் குழந்தை இப்படி இருக்கிறாய்? உன்னிடம் ஒன்று பேசிவிட்டு மற்றவர்களிடம் உன்னை ஏசுகிறார்கள். ஏசுவார்கள் அல்ல, ஏசிக்கொண்டிருக்கிறார்கள். தேவையில்லை. அப்படிப்பட்ட நட்பு உனக்கு வேண்டுமா? அப்படிப்பட்ட உறவு உனக்கு வேண்டுமா? சொல் தங்கமே. நீ தனி ஆள் இல்லை, நீ கோழை இல்லை. ஏன் உனக்கு பொறுமை இல்லையா? நம்பிக்கை இல்லையா? என்னதான் இல்லை? உனக்குள் எல்லாம் இருக்கிறது. உனக்குள் எல்லாம் கொட்டி கிடக்கிறது. கொஞ்சம் நஞ்சம் அல்ல. கவலையே படாதே. பொறாமைப்படுகிறார்கள். பொறாமை ஒருபோதும் ஜெயிக்காது, ஜெயிப்பதில்லை. உனக்கான ஒவ்வொரு நாள் விடியலும் உணர்த்தப் போவது ஒன்றே ஒன்றுதான். உனக்கான இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை பயன்படுத்திக் கொள் என்று. நீ கூடிய விரைவில் இதுவரை இல்லாததையும் இழந்ததையும் திரும்ப பெறப்போகிறாய் என்று சொன்னேன் அல்லவா? அந்த கூடிய விரைவில் நாட்கள் தள்ளி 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 சென்று நாளைய விடியலில் உன் கையில் கிடைக்கப் போகிறது.
உனக்கானது உன் கையில் கிடைக்கப் போகிறது. உனக்கு வேண்டிய பொருள் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. இதற்காகத்தான் நீ ஆசைப்பட்டாய் தங்கமே. எனக்கு தெரியும் நீ எவ்வளவு மன வருத்தத்தோடு இருந்தாய் என்று எனக்கு தெரியும். என் பிள்ளையினுடைய நிகழ்வு எனக்கு தெரியாதா என்ன? என் செல்வமே, நான் சொல்வதை கேட்டுக்கோ. மனதிற்குள் எத்தனை நாள் உன் கஷ்டங்களை புழுங்கி அழுது குமுறப் போகிறாய். உன் வலிகள் எல்லாம் பறந்து போகும். கவலைப்படாதே. உன்னை முள் போல் குத்தும் அளவிற்கு இருக்கலாம் இப்போது உன்னுடைய கவலை. ஆனால் அவற்றையெல்லாம் எடுப்பதற்கு உன்னிடத்தில் நான் இருக்கிறேன். கஷ்டம் என சொல்லிக் கொண்டிருப்பதால் நீ எதிர்கொள்ளும் கஷ்டம் மேலும் கடினமாகத்தான் இருக்கும். படிகளின் மேலே அடிகள் எடுத்து வைக்கும்போது உன் கால்களின் வேகத்தை கவனி. அதேபோல் நீ கீழே அடி எடுத்து வைக்கும்போது உனது அடிகளை பார். இரண்டும் ஒன்று போல் தான் இருக்கும். ஆனால் நீ எடுத்து வைக்கும் அடியில் மேலேயும் கீழேயும் உள்ள வித்தியாசங்கள் இருக்கிறது. வாழ்க்கையில் ஒருவருக்கு வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாமே உயர்வாகத்தான் இருக்கும். அதேபோல் மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழே நோக்கி அடிகளை வரத்தான் செய்யும். வாழ்க்கையில் உயர்வு என்பது யதார்த்தமானதுதான், தாழ்வு என்பது யதார்த்தமானதுதான். ஆனால் அதை புரிந்து நீ எடுக்கும் அடிகளில் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினங்கள் வந்தாலும் அதை தாண்டி அடிகள் எடுத்து வைக்கத்தான் ஆகணும். வாழ்கிற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவம்தான். அதனுள் உனக்கு நீ இட்டுக்கொள்ளும் அளவுகோல் என்பது உன்னை எச்சரிக்கும் அபாயமணிதான். போகும் அடிகள் சரிதானா, அவைகள் உன்னை கொண்டு போகும் திசை சரிதானா என்று உன் மனதில் இடும் எச்சரிக்கை மணியாக என் குரல் உனக்கு இருக்கும் தங்கமே. அந்த வட்டத்திற்குள் மாயை நின்ற நிழல் பின் தொடர்ந்தால் உன்னுள் போடும் வட்டத்திற்குள் மாயையின் ஆரம்பம் அதிகரிக்கும். உன் மனதை போட்டு நமைக்கும் குடையும் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாக போகிறது. அதிசயம் அற்புதம் நடக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். யாரெல்லாம் உன்னோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. கவலையே படாதே. உனக்கு நாளைய விடியல் அருமையான விடியல். என் பிள்ளை என் பேச்சை கேட்கிறது, என் பிள்ளை என்னுடைய ஆலோசனையை கேட்கிறது, என் பிள்ளை என்னுடைய அறிவுரையை கேட்கிறது, கேட்டு பின்பற்றவும் செய்கிறாய். அதை நினைத்து எனக்கு பெருமையாக இருக்கிறது. நான் உனக்கு இருக்கிறேன் தங்கமே. உனக்கானதை அனைத்தும் செய்வேன். கவலையே படாதே, சந்தேகமே வேண்டாம். உனக்கு நாளைய விடியல் காத்து கொண்டிருக்கிறது. இப்போது நிம்மதியாக தூங்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.